ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பூந்தி லட்டு தான் செய்ய போகிறோம். பூந்தி லட்டு மிகவும் ஈஸி செய்கிறது. பெரிய மினைக்கிடண்டு இல்லை, டக்கண்டு ஈஸியாக செய்யலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து ஒரு கப்பு மா எடுத்து வச்சுருக்கேன் இந்த அளவால். மற்றது கஜு கஜு வந்து நாங்கள் எவ்வளவு போடலாம், கூட குறைய விரும்பினபடி போடலாம். மற்றது கலர் விரும்பின கலர் போடலாம், அது நான் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது ஏலக்காய் பவுடர், இது வறுத்து அடித்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு கப்புக்கு ஒரு நாலு ஏலக்காய், நாலு அஞ்சு ஏலக்காய் போடலாம் இந்த மாதிரி. மற்றது பூந்து சீனி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்படி கரண்டி, இது வந்து பூந்தி லட்டு செய்கிற கரண்டி. இது எல்லார்ட்டையும் இருக்குமென்னு சொல்ல முடியாது. இல்லாதவர்கள் இந்த மாதிரி கண்ணகப்பை இருக்குத்தானே, இதுலேயும் அந்த பூந்தி சுடலாம். இந்த மாதிரி அகப்பை எல்லார்ட்டையும் இருக்கும். இது இந்த கரண்டி வந்து எல்லார்ட்டையும் இருக்கும் மண்டி இல்லை. அப்போ இல்லாதவர்கள் இதிலேயும் நீங்கள் செய்யலாம். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்வோம்ன்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் இதை அரிக்கணும். அரித்து போட்டு தான் செய்யணும், கட்டிப்படாமல் அரித்து கரைக்கணும். அப்போ நாங்கள் இதை முதல்ல அரிப்போம். இப்படி கட்டி மாதிரி வரும் இந்த கடலமா எல்லாத்தையும் அரிப்போம். இப்போ அரிச்சாச்சு. இது நாங்கள் குழைக்கணும். தண்ணி விட்டு தோசை மாப்பதத்துக்கு கிட்டத்தட்ட குழைச்செடுக்கணும். அதுக்கு முதல் நான் வந்து இது குழைச்சோடலேயே சுடலாம். குழைச்சிட்டு வைக்கணும் மண்டி இல்லை, கரைச்சி வந்தால் தண்ணி கரைக்கணும். கரைச்சி போட்டு வைக்கணும் மண்டியில் உடலையே சுடலாம். அப்போ நாங்கள் எண்ணெயை சுட வைப்போம். அப்போ நாங்கள் கரைச்ச உடலை சுடலாம். அப்போ எண்ணெயை நாங்கள் விட்டு சூடாக்குவோம். நான் அடுப்பு போட்டுட்டேன். எண்ணெய் சுட எண்ணெய் சூடாகட்டும். நாங்கள் கரைப்போம். இங்கே நான் வந்து ஒரு சொட்டு பேக்கிங் பவுடர் போடுறேன். நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு பிஞ்சு பேக்கிங் பவுடர் போட்டால் எங்களுக்கு வந்து நல்லா சொப்டாக வரும். அதுக்காக நான் ஒரு பிஞ்சு இது போடுறேன். கணக்கையில் ஒரு சொட்டு, ஒரு பிஞ்சு இப்படி நுள்ளி இப்படி போடலாம்.
இதுக்கு வந்து தண்ணி நான் ஒரு முக்கால் கப்புக்கிட்ட எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கோ, காணாடி பிறகு பார்த்து விடலாம். ஒவ்வொரு மா சில பழைய மா புது மாண்டக்கே அந்த கூடக்குரிய இழுக்கும் இவ்வளோன்னு சொல்ல முடியாது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முக்கா முக்கா கப் தண்ணி விடுகிறேன். காணாடி பிறகு எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சமாக விட்டு முதல்ல கட்டி விடாமல் கரைப்பேன். ஒரேடியாக தண்ணியை விடக்கூடாது. தண்ணி கூடினால் இந்த கட்டியெல்லாம் மூடப்பட்டு தெரியும், தண்ணிக்குள்ளே ஈஸியாக கரையாது. அப்போ கொஞ்சமாக விட்டுட்டு இப்படி கரைக்க கட்டி விடாமல் டக்குன்னு ஈஸியாக கரைக்கலாம். பிறகு நாங்கள் மிச்ச தண்ணியை விடலாம். முழு தண்ணியை ஒரேடியாக விடக்கூடாது. பாருங்கோ பாருங்கோ, கட்டி ஒன்றும் இல்லை. நாங்கள் மிச்ச தண்ணியையும் விடுவோம். இதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு சொல்ல மறந்துட்டேன், இப்போ போடுறேன். உப்பையும் போட்டு கலந்து விடுவோம். இப்போ த இது கரைச்சாச்சு பாருங்க. கொஞ்சம் ஆக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஆக தடிப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ சூடு ஏறிட்டு கொண்டு நான் போட்டு பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு துளி விடுதோன்னு பார்ப்போம் எப்படி வருதுண்டு. ஓகே, இப்போ நாங்கள் விடுவோம் இதை. பாருங்க எப்படி வருதுண்டு பாருங்க. முத்துக்களாக வட்ட வட்ட உருண்டை உருண்டையாக வருது.
இது வந்து நல்லா வேக விடக்கூடாது. அதை பூந்தி கார என்ன கலகலப்பாக வர விடக்கூடாது, பார்த்து எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னம் எடுத்துடணும், கண்ணீரம் விடக்கூடாது. இந்த பச்சை மணம் போனால் காணும். இப்போ வந்து எடுக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்குள்ளே கலரிங் போட போடையில, இதுக்குள்ளேயும் போடலாம். நான் வந்து சீனி பானு சீனி பானிக்குள்ளே போட போகிறேன். அதால் இது கொஞ்சம் நிறமாக இருக்குது, கலர் காட்டையில். ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு தண்ணி விட்டேன்னா அப்படியே அந்த பதம் சரியாக இருக்குது. பார்த்தீங்களா, உருண்டை உருண்டையாக இருக்குது. பாருங்க, இந்த பூந்தியை இப்படி நசியாக நசியும். பாருங்க, கொஞ்சம் நசியுது, நசியோணும். அப்போ தான் சரியான பதம். நல்லா வேகக்கூடாது. அப்புறம் அந்த மிக்சருக்கு பொரிக்கிற மாதிரி பொரிக்கக்கூடாது, முருகை விட்டு பொரிக்கக்கூடாது. இந்த பச்சை மணம் போகணும். பார்த்தீங்களா, இப்படி வரும். இப்போ இதுதான் கடைசி இது. இப்போ நான் இந்த கஜுவை இதுக்குள்ளே போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ விரும்பினால் இது என்ன நெய்யில் கூட பொரிச்செடுக்கலாம். நான் இதுக்குள்ளேயே பொரிச்செடுக்கிறேன். இதே எண்ணெயிலேயே நான் பொரிச்செடுக்கிறேன்.
இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்சுவோம். சீனி வந்து இதால் ஒரு கப்பு கடலை மாடுத்தபடியாக இதுக்கு வந்து நாங்கள் அரை கப்பு சீனி போடலாம். உங்களுக்கு நல்லா இனிப்பு வேணுமெண்டா நீங்கள் கூடவும் போடலாம். முக்கால் கப்பு ஒரு கப்பு கூட போடலாம் உங்களுக்கு நல்ல இனிப்பு தேவையாண்டா. நான் வந்து இந்த அளவு தான் போடுறேன். இந்த அரைவாசியோட கொஞ்சம் கூட போடுறேன். தண்ணி வந்து அரை கப்போட குறைய விடுறேன். இது வந்து நல்ல கம்பிப்பாகு வரும். இப்போ அடுப்பை போட்டு விடுவோம். இப்போ நான் கொஞ்சம் கலரிங் போடுறேன் இதுக்கு. இப்போ இதில் நான் கொஞ்சம் கிரைண்டரில் கப்பில் போட்டு கொஞ்சம் ஒன்று பாதியாக அடிக்க போகிறேன். சில நேரங்களில் இந்த மாதிரி பெருசாக வரும். இது இப்படியானதுலெல்லாம் பார்த்து நீங்கள் அடிக்கலாம். முழுக்காவும் அடிக்கலாம், அரை ஒன்று பாதியாக அடிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் அரைவாசி கூட அடித்து கலக்கலாம். இதுக்கு ஏலக்காய் தூள் போடுறேன். இது வந்து ஒரு கம்பி பதம் பெறணும். சீனி வந்து இப்போ ஒரு கப்பு சீனியாண்டா அரை கப்பு தண்ணி அப்படித்தான் விடணும். இப்போ இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன் பாருங்க. நல்லா அரைக்கக்கூடாது, அப்போ தான் அந்த சீனி பாவோட எல்லாம் அந்த ஊறி வரும். இப்படி பாருங்க, தெரியுதொடியில் இதில் பாருங்க. நல்லா அடிக்காமல் கொஞ்சம் உடைவட்ட மாதிரி வரணும். அப்போ தான் சீனி பானியில் ஊறும். கொஞ்சத்தை நான் வந்து அப்படியே போடுறேன். இதுக்குள்ள கஜுவும் பொரிச்சு போட்டுக்கிறேன். கொஞ்சத்தை முத்து முத்தான் போடுறேன். அப்போ பார்க்க வடிவாக இருக்கும் லட்டு. பாப்பேன் கம்பி பாகு வருதோண்டு இல்லை, இன்னும் வரையில பாருங்கோ. இப்போ கம்பி பதம் வந்துட்டுது. இந்த கண் தெரியுதோ தெரியல உங்களுக்கு. வா, இந்த வருது கம்பி பதம். இதுதான் பதம். இப்போ அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதை போடுவோம்.
போட்டு நல்லா கலந்து விடுவோம். இது நல்லா ஈஸி செய்கிறது, சுலபம் செய்கிறது. டக்கண்டு அந்த பொரிஞ்சு வரவும் நேரம் எடுக்காது. முருகை விட்டு பொறிக்கு பொரிக்கிறதா இருந்தால் தான் டைம் எடுக்கும். அப்போ டக்கண்டு ஈஸியாக டக்கண்டு பொரிச்சிட்டு டக்கண்டு சீனி பானியை காய்ச்சிட்டு இந்த மாதிரி செய்துட்டு இதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் ஊற விடணும். இப்போ பாருங்கோ, இப்போ இதில் விட்டுட்டா இனி ஊறணும். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைப்போம், ஊறி வரட்டும். இப்படி அமர்த்திட்டு மூடி வைப்போம். இப்போ சீனி பானியெல்லாம் அதில் ஊறி வரும். பூந்தியில் பூந்தியில் ஊறி வரும். அதுக்கு பிறகு நாங்கள் உருண்டைகள் பிடிக்கலாம். பாருங்கோ, இப்போ எல்லாம் ஊறிட்டுது. இப்போ கொஞ்சம் சூடு இருக்குது, கொஞ்சமாக சூடு இருக்குது. நாங்கள் இப்போ உருண்டைகள் பிடிப்போம். பாருங்கோ, இப்போ நல்லா அமர்த்தி அமர்த்தி பிடிக்கணும். இப்படி இப்படி அமர்த்தி அமர்த்தி பிடிக்கணும். அப்போத்தான் உடையாமல் எங்களுக்கு இருக்கு. கடைசி உருண்டை, குட்டி உருண்டை பாருங்க, இவ்வளோ வந்திருக்கு எனக்கு. பாருங்க, அப்படி வந்திருக்கண்டு பன்னெண்டு உருண்டை, இதோ குட்டி உருண்டையோட பதிமூன்று. மிகவும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பலகாரம் இது. பெரிய மினக்கிரண்டு இல்லை. இதே மாதிரி புதுசாக செய்கிறவர்கள் இதே மாதிரி ஒரு கொஞ்சமாக செய்து நீங்கள் பார்க்கலாம், பயப்பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.